அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் சொல்றாங்க ஆளுமை ஆளுமைன்னு. அந்த ஆளுமை ஏன் யாரையுமே வந்து ஒன்று சேர்க்க விடாம அப்படியே பிரிஞ்சே போறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? இப்போ ஒரு கட்சிக்கு தலைமையா இருக்காரு. அவர் தலைமையா இருக்கிறவர் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைச்சு போகணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா இருக்கட்டும், புரட்சித் தலைவி அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து கட்சியிலேருந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு ஒரு அதிமுக உருவாக்கி தான் அவங்க வந்து வெற்றியை வந்து கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? யாருமே சேர்க்காம நம்ம மட்டும் தனியாக நின்று களத்தில் நின்று போராடி வெற்றியை பெறலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது வெற்றிக்கான வழியா தெரியல. எல்லாரும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விட எடப்பாடி பழனிசாமின்னு ஆளுமையா, அம்மாவை விட ஆளுமையா, அவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. எம்ஜிஆரையும் அம்மாவையும் வந்து வசப்பாடுனவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் அவங்க வந்து எல்லா கட்சியையும் வந்து வழி நடத்தினாங்க. ஏன் காளிமுத்து பேசாத பேச்சா? அவரெல்லாம் வந்து அம்மா கூட்டிட்டு வந்து ஒரு எம்எல்ஏ வாக்கி அவரை வந்து ஒரு சபாநாயகர் அந்தஸ்தில் கொடுத்து உட்கார வச்சாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முரண்டு பிடிக்கிறது அது அவருக்கான ஒரு ஆளுமையா நினைச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. சரி, அப்படிதான் சொல்றாருல்ல, என்னை மீறி கட்சியே இல்லை, நான் தான் கட்சி சொல்றாருல்ல, அப்போ அந்த பயம் எதுக்கு? இப்போ கட்சியை வந்து இணைச்சிட வேண்டியதானே. இப்போ ஒரு பிளவு வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல கட்சி இருக்குது. ஐயா ஓபிஎஸ் வந்து தனி அணியை செயல்படுறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட தான் வந்து எல்லாம் இருக்குது, நம்ம எல்லாம் செய்கிறோம், நமக்கு பின்னாடி தான் வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட செயலர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றாருல்ல. நம்மளை மீறி யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவர் ஏன் வந்து எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து செயல்பட முடியாது? செயல்படணும்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யுது. அப்போ வந்து நம்ம எவ்வளவுதான் ஒரு ஆளுமையா இருந்தாலும் மக்கள் வந்து ஏத்துக்கிறல, இன்னும் தொண்டர்கள் வந்து ஏத்துக்கிறல. அப்போ வந்து இப்போ ஒன்று சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பலவீனமாயிருமோ அப்படிங்கிற பயம்தான். தைரியமா இருக்கிறீங்க, நான் வந்து யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்றீங்க. சேர்க்க மாட்டேன்னு சொல்றீங்கன்னா அப்போ நீங்க வந்து தைரியமா வந்து பிரிந்தவங்களை பூரா ஒருங்கிணைத்துட வேண்டியதானே. அப்போ அவருக்கே தெரியுது நம்ம வந்து ஒரு பலவீனமான தலைமை அப்படின்ட்டு. அப்படி ஒரு பலவீனமான தலைமையை வந்து தொண்டர்கள் வந்து எந்த காலத்துலயும் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்போ இது ஒற்றை தலைமையில இருந்தால் தான் நம்ம ஒரு நல்ல முடிவுகள் எடுப்போம், ஒரு நல்ல ஒரு கூட்டணி வந்து அமைக்கிறதுக்கு ஒரு ஒற்றை தலைமையில இருந்தோம்னா தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. அது எல்லாத்துக்குமே தெரிந்தது. ஆனா அப்படி இருந்துமே வந்து அவர் ஒரு தன்னிச்சையா முடிவு எடுத்ததா தெரியல. எப்ப பார்த்தாலும் எஸ் வேலுமணி, தங்கமணி இவங்களை கூட்டிகிட்டே தானே அலைகிறாரு. தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்க முடியல.
அப்ப இவர் எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை கலட்டி விடுறது தான் அவருடைய நோக்கமாகவே இருந்திருக்கு. கட்சியை வந்து வலுப்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. கட்சியிலிருந்து எப்படியாவது ஓபிஎஸ்ஸை கலட்டி விடணும், அதுக்கான வேலைகளை தான் வந்து தொடர்ந்து என்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்தே அவர் வந்து எப்படின்னா, எப்படியா இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து ஓரம் கட்டிடணும், அவரும் கையெழுத்து போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டு நம்மளோட எப்படி வந்து அவர் வந்து அதிகாரத்துக்கு மேலே உட்கார்ந்துருக்கிறது, கட்சிக்கு நம்மளே தலைமையாக இருக்கணும், நம்மளே வந்து முதலமைச்சராகவும் இருக்கணும்னு சொல்லி தான் இப்போ இந்த பிளவுகளையே வந்து உருவாக்குனார். இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய மிகப்பெரிய தோல்வி என்ன அப்படின்னா, அவர் வந்து பொதுச் செயலாளராக வந்ததுதான். அவருடைய பொதுச் செயலாளரையும் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா கிடையாது. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினராக சேர்ந்து இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தொண்டர்கள் மூலம் தேர்ந்தெடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு வட்டங்கள் தோறும் வந்து இத்தனை உறுப்பினர்கள் சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. 2 கோடிக்கு மேலே வந்து எங்களுக்கெல்லாம் உறுப்பினர்கள் இருக்க சொன்னாங்க. அந்த உறுப்பினர்கள் எல்லாமே வந்து போலியான உறுப்பினர்கள் தான். அம்மா காலத்துல இருந்த அந்த 1.5 கோடி தொண்டர்கள் தான் உண்மையான உறுப்பினர்கள். எடப்பாடி பழனிசாமி சேர்த்த ஆட்கள்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பூராமே வந்து போலியான உறுப்பினர்கள். ஒரு இந்த வாட்ஸ்அப் தான் இருக்கும்ல, அந்த வாக்காளர் லிஸ்ட் இருக்கும்ல, அதை எடுத்து அப்படியே பேரை எழுதி அப்படியே வந்து எங்கள்ட்ட இத்தனை கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுவும் ஒரு பொய் தான். அப்போ 2 கோடிக்கு மேல உறுப்பினர்கள் இருக்குன்னு சொன்னவர் 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 88 லட்சமா என்னமோ தான் வாக்கு வாங்கியிருக்காரு. அப்போ மிச்சம் 1 கோடியே சொச்சம் உறுப்பினர்கள் எங்கே போனாங்க அப்படின்னு இருக்குல்ல. இது வந்து பொய். எடப்பாடி பழனிசாமி இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே வந்து போலியான தொண்டர்கள்னு சொல்லிட்டு மதுரை மாநகரில் 15வது வார்டுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து அந்த செயலாளரை வந்து ஓப்பனாக போட்டு உடைச்சிட்டார். எங்கள்கிட்ட வந்து 2000 பேரை வந்து உறுப்பினராக சேர்க்க சொன்னாங்க. அதுல வந்து ஒரு 200-300 பேர் தான் சேர்க்கிற மாதிரி இருக்கு. மற்றவங்க கூட ஓட் லிஸ்ட்டை பார்த்து எழுதி நாங்கள் அனுப்பிட்டோம். அவங்க கைக்கு உறுப்பினர் கார்டை நாங்கள் கொடுக்க முடியாது, ரொம்ப நிர்பந்திக்கிறாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கிறது பூராமே போலியான உறுப்பினர்கள் தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ஒரு பேட்டியை வந்து கொடுத்தார். பேட்டி கொடுத்தவொடனே உடனே அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டார். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கணும்னு சொல்லிவிட்டு அவர் முயற்சிக்கும் போது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து தோல்வியை தான் சந்திக்கிறாரு. ஒருங்கிணை தான் நல்லது. ஒருங்கிணையில் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆபத்தாக வரும். எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை மாதிரி அப்படி தூக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து கட்சியை பார்த்துக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அதிமுக ஒருங்கிணைப்புக்கான நேரங்காலம்லாம் வந்துடுச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய பயம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துட்டா நமக்கான ஒரு மரியாதை எங்களுக்குள்ள இருக்காது, நம்மளை நம்பி எவனும் பின்னாடி வர மாட்டான், எல்லாரும் ஓபிஎஸ் பக்கமே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். நன்றி, வணக்கம்.